இந்த பானு அப்படியே வெயி.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம். கேட்டா அப்படியே போயிட்டு வீட்டுக்கு.
ம். என்ன பார்க்குறது?
என்னைய பார்க்காதடி.
என்னாச்சு? நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? உனக்கு வரலையே நோட்டிஃபிகேஷன். லேட்டா வருது. என்னாச்சு? என்னாச்சு? ஹாய் விஜய்.
சரி பானு பாரு, நான் வீட்டுக்கு போறேன்.
ம்.
சரியா? சரி, எல்லாரும் பேசுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஓகேவா? இன்னைக்கு நான் லீவு.
மச்சான் லைவ்ல தான் இருக்கு, வா. சாந்தி இருக்கா இருக்கா. நீ பேசுறத இங்க கேட்டுருச்சு, அப்புறம் நொல்லைன்னா.
நான் போறேன் தானே சொன்னேன், வீட்டுக்கு நான் போறேன், நீ பேசு.
ஹாய் நாகராஜ். சாந்தி வருவியா?
கேட்கலையா? வீட்டுக்கு போறீங்களா? சாப்பிட்டு தூங்குங்க. போறேன் போறேன்னு சொல்லக்கூடாது, போகணும். யோ யோ கணேஷ் ஹாய். தமிழ் தமிழ். ராஜா பாண்டி, ஏன் பானு டல்லா இருக்கீங்க? சும்மாதான். ம். ம். டீ சாப்பிட்டோம். சாந்தி இருந்தா? சாந்தி காணோம், ஓடோடி வந்தேன். சரவணன் ஹாய். தகூர் சேலந்தர். ஓகே விஜய், கண்டிப்பா ரீல்ஸ் போடுறேன். இப்போ உள்ள ட்ரெண்டிங் போடுறேன், பழைய சாங்கும் போடுறேன். ரமேஷ் ரெட்டி ஹாய். சாந்தி முன்னாடி வர சொல்லு, என் தலைவலி மாதிரி இருக்கு. உனக்கு என்ன கவலையா? புரியலையே. சாந்தியை வர சொல்லு, சாந்தியை நான் லவ் பண்றேன். ஓகே. Come on miss. நீ போய் மொத மூக்கு மச்சான், இந்த கமெண்ட்டை நான் படிச்சே ஆகணுமா? போ. சாந்தி தானே இருக்கா. வா வந்து தொலை.
ஏ ட்ரெண்ட் கம்மியா இருக்கு.
ம். ம். மறந்திருக்கும் பார்க்கும். என்ன சாந்தி? கணேஷ் ஜி மற்றும் லோகேஷ் ஹாய். மகேந்திரன் ஹாய்.
இது யாரு புதுசா இருக்கா? ரெண்டு பேரும் ஒரே லைவ் தான். புதுசு இல்ல, பழசுதான். சாந்தி, நம்ம ரெண்டு பேரும் எப்ப சேரணும் முடிவு சொல்ல. சாந்தி பானுவை லவ் பண்ணல, சாந்தி ஹஸ்பண்ட் தான் சாந்தியை லவ் பண்றாரு. சேலை கட்டின என் தேவதை, I love you. சரி, ரூமுக்கு வந்துட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் இப்போ வரேன். Okay, good evening dear. பாட்டு படிங்க, உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு, பாட்டு படிங்க. சாந்தி, ஒரு பாட்டு பாட எடுத்து விடு. பாட்டு பாடவா, பாட சொல்லவா, பறந்து செல்லவா.
சாரி சாந்தி. என் உயிர் உயிர்
Hi Jesus love you. Jayakumar, hi sweetie, good evening dear, like done dear. உங்களுக்கு லைவ் பிடிக்குமாவா? அவங்க பேச மாட்டாங்களா என்னோட தேவதை?
ம். அதுக்குத்தானே பேச மாட்டேன்.
தெலுங்கு ராஜா.
அவங்க பேச மாட்டேங்கிறா என்னோட தேவை பேசுவேன் பேசுவேன்.
ஃபேஸ் காட்டு சாந்தி. தானே உட்காந்துருக்கா?
ம். தெர்லையா?
சாந்தி வா, உங்களுக்கு வாழ்க்கையில் மிகவும் இம்பேக்ட் கொடுத்த ஒரு ஸ்மால் மூமெண்ட் என்ன? வீடியோ கிளியரா இல்ல சாந்தி. ஹாய் மேடம், இரவு வணக்கம். இரவு வணக்கம் சாந்தி. லூசு பாடாதம்மா, பயமா இருக்கான்.
ம்.
சாந்தி போகலையா? பானு போலவே பசங்க தேட மாட்டாங்களா? உங்க அழகின் ரகசியம் என்ன?
என்னது? அவங்க என்னமோ சொன்னாங்களே முன்னாடி. மூமெண்ட் எனக்கு புரியல.
ஓ தெரியுது மர. சாந்தி எந்த ஊரு?
என்ன
எந்த ஊர் சாந்தி கேக்குறாங்க.
ஊரையும் பேரையும் நானே மறந்துட்டேன் போல. ஆனா கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும்.
ஒரு நாள் ஃபுல்லா காப்பி அந்த நான்.
ராம்நாடு சாந்தி பானு.
Hi darling. சாந்தி, நீங்க சுடிதார்ல செய்த ஃபன்னியஸ்ட் மிஸ்டேக் என்ன?
என்னவா? கருப்பு கலர் தான்.
சாந்தி, நீங்க சைல்டுஹுட்ல செய்த பனிஷ்மெண்ட் மிஸ்டேக் என்ன? கருப்பு கலர் தானே சாந்தி. சேலை கட்டி இருக்கிறவ தான் சாந்தி.
ஆமா. ஆஹா.
இவங்க தான் சாந்தி.
நான் தான் சாந்தி. அவ தான் பானு.
ஹாய் பானு மச்சி.
நான் இவ்வளவு நேரமா போட்ட மெசேஜ படிக்கவே இல்ல சாந்தி குட்டி என்ன செல்ல குட்டி.
ஹாய் பாலகிருஷ்ணன்.
பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
என்ன இடம் இது? பரதா கடை, பரதா கலெக்ஷன். நீங்க விஷ் பண்ற ஒரு சூப்பர் பவர் இருந்தா அது என்ன? நீங்க டெய்லி ஃபாலோ பண்ற ஒரு பாசிட்டிவ் ஹேபிட் எது? எது லோகேஷ்? எல்லாம் நன்மைக்கு. எனக்கு மட்டும்தான் லைவ் மங்களா இருக்கா?
விடுவோம்.
பாக்குற சாந்தி கேமராவை.
கேமரா.
மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங். என்ன மங்களாவா இருக்கு?
நல்லாதான் இருக்கு. தெளிவா தானே இருக்கு எனக்கு.
அவங்களுக்கு தான் தெரியுது இல்ல.
அப்புறம் சாந்தி, நீங்க 2 பேரும் எப்ப ஓனருக்கு அடிச்சு கடைய அடிச்சு வீட்டுக்கு
பகல்ல அங்கிட்டு வச்சிருந்தா தெரியுது, நைட்ல இந்த பக்கம் வச்சாதான் தெரியுது. சாந்தரிய கரெக்ட். மச்சி எனக்கு மட்டும் ரிப்ளை பண்ண மாட்றீங்க. சொல்லுங்க பாலகிருஷ்ணன். சாந்தி அன்பானு உங்களை இருவரையும் இணைத்து வைத்திருக்கும் ஒரு ஸ்ட்ராங் போண்ட் என்ன? போன்னா கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, இங்கிலீஷ்லாம் தெரியாது.
கொஞ்சம் புரியுற மாதிரி பேசினா தெரியும். இவர் என்னல லூசால இருந்தாலு இந்த இவரு
யாரு தெரியல, கேளு என்னன்னு.
லூஸ் மாதிரி பேசிட்டு அதனால லைவ் போட்டுருக்கு. இந்த மாதிரி தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க தயவு செய்து. என்னங்க என்னங்க?
போண்டாவா?
ஆ,
மெம்பர்ஷிப் ஸ்பெஷல் என்ன?
லூசா?
லூசா?
இல்ல, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் போட்டிருக்காரு, அந்த அக்கா அவங்களும் சொன்னாங்க.
ஆமாக்கா லூசுதான். வந்துட்டான் வந்துட்டான், வாடா வாடா.
என் தம்பி வந்துட்டான். யார் சாந்தி என்ன சொன்னாங்க?
எங்கடா போய் தொலைஞ்ச? யார் உங்க லூசு?
இல்லங்க, அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க
யார் சாந்தி நீங்க சொன்னீங்க?
சொல்லியிருக்காங்க.
Can I call you மச்சி?
அது என்னது பேரு?
காலா? டேய் எனக்கு இங்கிலீஷ்லலாம் கேக்குறாங்கடா, சொல்லுடா.
2427 அவங்க தான். அவங்களா? சரி, அவங்க இல்ல, வேற ஒருத்தவங்க, அந்த இன்னொருத்தவங்க. Sorry sorry.
எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன்.
அவங்க தான் சொன்னாங்க.
ஏய், இப்பதான் நான் வந்தேன், கொன்றுவேன்.
அத நான் இன்னொரு
கமெண்ட் பண்ணா லூசுன்னு சொல்றீங்க. ஐயோ, உங்களை சொல்லல. ஏ, அவர் பேர் என்னல?
அவர் பேர அதத்தான் அவர் பேர காணோம் பேரு.
போயிட்டாரே. பேர் சொல்லி கமெண்ட்ல படிங்க, கொஞ்சம் சத்தமா பேசுங்க. பானு, நீ மட்டும் கேமரா பின்னால போய் உட்கார்ந்துருக்க. ஓகே, இந்த மண்டையில அதை கட்ட அவுக்க வேண்டியதுதானே? காலையில இருந்து கட்டிக்கிட்டே இருக்கல, நேத்துல இருந்து.
யாருல?
இந்த அவுது கெஸ் what? Banu மச்சி, show your face.
O!
Hi Banu அக்கா, ஹாய் சாந்தி அக்கா, ஹாய் வசந்த்.
உன்னைய பாத்துட்டு மண்டையில இடிச்சிட்டேன் மண்டையில இடிச்சிட்டேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்குதான்.
சாந்தி, நான் உன்னை பொண்ணு பார்க்க வரேன், நீ ரெடியா இருக்க. சாந்தி நாகராஜ.
என்னம்மா?
சாந்தி, நான் உன்னை பொண்ணு பார்க்க வரேன், நீ ரெடியா இரு, ஓகே?
சரிங்க.
என்னது இங்கிலீஷ்ல கேக்குறாங்களா? யாருடா அது? இது இங்கிலீஷ்ல கேட்டது. அவனை ஊரை விட்டு வச்சு தெரிவிக்கணும்.
ஏன்டா வயசு எனக்கு கண்ணு தெரியாம நானே படிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல வேற என்னைய போட்டு வச்சு சாகடிக்கிறியே.
சாந்தி அக்காவை வெத்தலை பாக்கு போட்டு அவன் மூஞ்சில துப்பு. சிவஞானம் தான சாந்தி. சாந்தி அக்கா பானுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கா. சாந்தி என்னை பிரிச்சு இவ்வளவு நேரம் எப்படி சாந்தி இருந்த?
இந்தா அவளுக்கு நெறைய இருக்கு. நான் தான் என்னம்மா? சாந்தி என்ன புரிஞ்சு இவ்வளோ நாளா எப்படி இருந்தேன்னு கேக்குறா.
சாந்தி என்னை பிரிஞ்சு இவ்வளவு நேரம் நீ எப்படி இருந்தன்னு கேக்குறாங்க.
ஐயய்யோ! என்னைய இப்படி கொல்றீங்களங்க.
நீங்க துணி கடை வைத்திருக்கீங்களா? இல்லங்க, நாங்க வேலை தான் பாக்குறோம்.
வாங்க சாந்தி ஜெய.
விஜய் வாங்க சாந்தி.
வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன். நீங்க எந்த ஊருங்க?
நீங்க எந்த
நாங்க ராம்நாடு, ராம்நாடு. வாடி!
சாந்தி அக்கா பானு அக்காவுக்கு உங்க வீட்டுக்கு இடத்தை கொடுத்து விடு.
இவ நான் வந்தாலே இவ வரமாட்டா. வா பக்கத்துல வா. மூஞ்சிய காட்டு.
இப்ப இங்கிட்டு தானே வந்தோம் சாந்தி.
எப்படியாலும் உட்காருங்க. உட்காரலாமா பானு? உட்காருங்க.
அதுதான் உங்களுக்கு தெரியும்.
உட்காருங்க, உட்காருங்க. கால வேற நீ.
சாந்தி
ம். இது நல்லா தானே இருக்கு?
அதுதான் காலையில தான் இங்க நல்லா இருக்குது இல்ல, ஓகேவா?
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு.
நைட்ல இந்த பக்கம் வச்சாதான் நல்லா இருக்கும்.
ராம்நாடா தமிழ்நாடா?
என்னது?
இல்லங்க. தெலுங்கு நாடு.
பானு வேண்டாம் பா, நீ இரு, சாந்தி மாமா சொன்னா கேளு. அம்மாடி, உங்க மாமா சொல்றாருமா நான் வர வேணான்னு கேட்டுக்கங்கம்மா.
ஏன்? அவ வர
ராம்நாடு அது தமிழ்நாடா? ராமநாதபுரம். நான் கரெக்டா இருக்கும் பானு அக்கா எனக்கு.
நான் சேலம் சக்திவேல். சேலம் சக்திவேல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்னதுடா? நான் சேலம் சக்திவேல். வா, பிளாக் சுடிதார் தேவதை விட வேகமா.
பிளாக் சுடிதார் செம்ம அழகு. ம். அழகா இருக்கு.
என்ன நாக்க கடிக்கிறீங்க?
ஏங்க தமிழ்நாடுன்னு ஒருத்தன் கேட்டாங்களா? அப்ப தமிழ்நாட்டுல நான் எங்க இருந்து பேசுறான்? பானு இங்க வேற டான்ஸ்லாம் போறாருமா. நாங்க கடலூர். இந்த நல்லாப்பா எதுக்குடா என்னத்த நடந்து தொலைஞ்ச என்னங்கடா?
கொன்றுவேன் உன்ன லூசு பயலே. அதை ஏன்டா ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க? சேலம் சக்திவேல் திருமலைகிரி. பிளாக் சுடிதாருக்காக ஒரு கவிதை. ரோஜா பூ நான் தான் அழகு என்ற திமிரில் இருந்தது.
நீங்க எந்த நாங்க தான் ஏற்கனவே சொன்னோமே எந்த ஊருன்ட்டு.
ஒரு முறை உன்னிடம் வந்தபோது தலை குனிந்து சென்றது. நீங்க எந்த ஊர்? ராமநாதபுரம். ராமேஸ்வரங்க. ராம்நாட்டுக்கு போன மாசம்தான் ஒரு வந்து சக்தி இல்ல ராம்நாட்டுக்கு அமெரிக்கால இருக்கு. பானு அக்கா இன்னைக்கு வசமா சிக்கிருச்சு. எடுத்து வை, எடுத்து வை. சாந்தி மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? என்னங்க? லோகேஷ் பானு மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? மாயாண்டி. என் பேர் பானு. நீ அடி வாங்க போற பாரு இப்ப.
இவன் ஏன்டி இப்படி பாட்டு பாடுறான்? நேத்து ஒருத்தர பார்த்து மறந்துட்டம்மா. அடேய் இப்ப பாரேன்.
சாந்தி கஸ்டமர் நல்லா இருக்கீங்க. உன் பேர் பானு, பக்கத்துல இருக்க பேரு பேனுக்கா. என் பெயர் ராஜா. ஹாய் ராஜா. பானு சாந்தி மூஞ்சி கொஞ்சம் காட்ட சொல்லு பானு.
ம்ம். பொழுதோட தானங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
பிளாக் சுடிதார் உங்க பேர் சொல்லுங்க. உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி இருந்தா சொல்லுங்க.
விமல், இவர் பேர் என்னது? விமல். நான் விமல்.
என் பேர் பானு. என் இன்ஸ்டா ஐடி என்னோட யூடியூப்லயே இருக்கு பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. என்னை உங்களுக்கு ஞாபகம் இல்லைனாலும் உங்களை லைவ்ல நான் பார்த்தேன். சாந்தி மாப்பிள்ள என்ன என்னடா பேசுறீங்க? வேறு பானுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பேர் ரெண்டு பேரும் ஒட்டி உட்காராதீங்க தலைய.
கரெக்டு தான்.
என்ன பெயர் விமல்
என்ன
இது நாளைக்கு ஸ்கூல் தானே?
சகாயராஜ் சாந்தி?
பேரு?
காலையிலிருந்து உன்னை சின்சியரா லவ் பண்றேன்.
விமல்.
பேரு கூட தெரியாம இருக்க பாத்தியா? பானு உங்களை வாழ்க்கையில மிக பெரிதாக மாற்றிய ஒரு தருணம்.
நான் விமல்னு கூப்பிடுறேன்.
அது சொல்லிக்கிட்டே போகலாம். லோகேஷ், சாரி லாகேஷ்ன்னு படிக்க பார்த்தேன். வால்ல மீனுக்கும் விலங்கும் மீனுக்கும் கல்யாணம்.
நேத்து வந்து நீ நான் தான் படிக்காம முட்டாளா இருக்கேன். நீ ஏன்டி இப்படி தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி
ஏன்டா ஏன்டா அந்த பாட்டு?
தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கிறாதடி.
இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க madam. I love you. Monish. Vasanth என்னாச்சு? ஏன் அழுகுற? அழக்கூடாது. பானு உங்க ஊர் ராமநாதபுரம். ஓகே. பானு எங்க அக்கா கண்ணுவா? யாரு புதுசா?
ஹாய், சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு மழை பெய்யுதா மாவட்டத்துல என்ன?
சாந்தி மாப்பிள்ளை என்னோட பேசுறீங்க? பானு உங்களுக்கு மன அமைதி தரக்கூடிய ஒரு மனிதர் அல்லது ஒரு பழக்கம் என்ன?
ம். ம்.
மன அமைதியா?
இது என்ன?
ம். அப்படி யாரும் இல்ல. கோயிலுக்கு போனாலே தன்னால மன அமைதி எனக்கு வந்துரும்.
ம்.
ஹாய், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? இன்னைக்கு மழை பெய்யுதா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் எப்படி இருக்கு நிலவரம்? காலையில மழை பெஞ்சுச்சு, இப்ப வெயில் அடிச்சுச்சு, இப்ப நைட் ஆயிடுச்சு. இன்னும் மழை பெய்யல, நைட்டு வந்தா தான் தெரியும். ஹாய் சாந்தி. முகத்தை காட்டுமா பானு, இது உங்க சேனலா? ஆமாங்க. எஸ். Okay bye. என்னாச்சு வசந்த்? இரு. உங்கள் மனதில் யாரும் கேட்காத ஒரு உண்மை இன்று பகிர வேண்டும் என்றால் அது என்ன? எனக்கே தெரியலையே. ஏன் நேத்து ஒரு சம்பவம். ஆமாடா இருக்குடா. நீ லைவ் டைம் மட்டும் சொல்லு.
என்னப்பா?
என்ட்ரி குடுக்குறேன் அக்கா. உன் பேர் சொல்ல ஆசைதான் உலகம் சுற்றும். பானு உனக்கு சளி பிடிச்சிருக்கு தானே? ஆமாங்க. நீங்க ரொம்ப கியூட்டா பேசுறீங்க. I like you.
ம்.
Monish. உங்க 2 பேர்ல யார் அழகு தேவதை? யாரும் அழகு இல்ல. அவங்கவங்க மனசுதான் அழகு. பானு நீங்கள் உங்களை பெருமைப்படுத்த வைத்த ஒரு நாள் எது? என்ன பெருமைப்படுத்த வைத்த நாளா? என்னது சாந்தி? எனக்கே தெரியலையே. திடீர் திடீர்னு கேள்வி கேட்டா எனக்கு ஞாபகம் வராதுங்க.
ஆமால.
நான் யோசிச்சு எல்லாத்தையும் நான் சொல்றேங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு நான். லைக் போட்டாச்சு மேடம்.
2 பேரும்
Thank you. உங்கள் உள்ளுக்குள் இருக்கும் பெரிய பலம் என்ன? பானு மச்சி என்னடா பேசுங்க. சொல்லுங்க பாலகிருஷ்ணன். சாந்திக்கா பின்னாலே கீழ இருந்து 8வது பர்தா எடுத்துட்டு வாங்க. அப்படியே இந்த பானுவை கைய புடிச்சு உள்ள இழுத்துட்டு போங்க. 2 பேரும் மூஞ்சி தெரியல கமநாட்டு. என்ன தத்தி சாந்தி பேக்கு பானு. பானு குழந்தை பருவத்தில் நடந்த மிக சிரிப்பான சம்பவம் என்ன? குழந்தை பருவத்துல தானே?
நம்ம குழந்தையா இருக்க ஞாபகமே இல்லையேடி.
அது சின்ன பிள்ளையில மரத்து மேல பிள்ளைகளோட வந்து ஏறுவோம்.
ம்.
அதனால நான் ஒரு தடவ என்ன செஞ்சுட்டேன் தெரியுமா? அதுல வந்து மரத்துல இருந்து கீழ விழுந்து பாவாடைய தலகால நான் தொங்குனேன்.
எல்லாரும் அதான். ம்.
அதுதான் மறக்க முடியாதது.
ம்.
அந்த தழும்பு கூட இன்னும் இருக்கு. பானக்கா என்னன்னு தெரியல. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதான். ஏன் வசந்த் என்னாச்சு? இப்படிலாம் சொல்லாத. உங்களுக்கு சிரிப்பு வர வை இப்ப உடனே உங்களுக்கு சிரிப்பு வர வைக்கும் ஒன்று என்ன?
எனக்கா இப்ப சிரிப்பு வர? இப்போதைக்கு சிரிக்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க. உள்ள வரியா இல்லையா பானு? வரே வரே. சாந்தி மாப்பிள்ளை என்னோட பேசுங்க.
சாந்தி மாப்பிள்ளை யார்ல? மாப்பிள்ள மாப்பிள்ள என்னாச்சு? யார் கேக்குறா? ஏன் அவங்கள கேக்குறீங்க? ம். இவன் யாருடா? இம்புட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கான். தெரியல எங்க சாந்தி சாந்தி ஐயர் கடை பூந்தி.
Good evening Arumugam.
Lala கடை சாந்தி லாலா பூந்தி.
ஏதோ தப்பா பண்றாங்க. ஒர்க்ஸ் பரவாயில்லையா? பரவாயில்ல. Black dress looking beautiful, so good.
ரெண்டு பேரும் மூஞ்சில தெரியல கம்யூனிட்டியில கத்தி பானு. ஐயோ! சும்மா அப்படின்னு செஞ்சாலே பயமா இருக்கு எனக்கு.
பட்டுக்குட்டி என்ன பண்றீங்க?
பானுக்குட்டி, பட்டுக்குட்டி என்ன பண்ற? இந்தா இருக்கா இருக்கா.
சதீஷ் சென்னை.
பானு. இப்படிலாமா பேர் வச்சாரா? பானு தலையில இருக்கு பேனு.
ம்.
பானு தலையில இருக்கு பேனு.
யாரோ இன்ஸ்டா ஐடிய கண்டுபிடிச்சு அதுல மெசேஜ் பண்ணிருக்கீங்க.
ம்.
சாந்தி உன் முகத்த காட்டுவியா சாந்தி? சூரியராஜ் ஹாய். லைக் பண்ணுங்கம்மா எல்லாரும். 20 தான் இருக்கு. How are you? Fine.
ம். பானு, இது படிச்சியா? வரலையா உனக்கு? இந்தாங்க. இதுவா ராஜா இது யார்ல?
யாரு? அது நான் பேசுறதே வரலையா? ராஜா இப்போ பேசு. என்ன மேடம் அப்படி உட்கார்ந்துருக்கீங்க? லவ் ஃபெயிலியரா? சாந்தி அக்கா இவ பானுக்குட்டி அது பின்னாடி எல்லாம் சேரி எல்லாம் ட்ரெஸ்ஸா? இல்லங்க பர்தா பர்தா. என்னம்மா வியாபாரம் இல்லையா? ஐடியா மாத்துனா
இன்ஸ்டாலயா?
இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் எவன்டா பண்ணுவேன்.
அதான்டா நானு எவன்டா? சாந்தி ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஒய் சாந்தி அக்கா not speaking.
சார்ஜ்
<laughs>
ஐயோ விமல்.
I am teacher Chennai shorts. என்னடா உனக்கு பிரச்சனை?
ஐடிய மாத்திட்டேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியல.
வாமா சாந்தி, எல்லாம் கூப்பிடறா பாரு.
ஆமா. என்ன நான்
ம்.
ம், பண்ணிட்டு பாத்துட்டேன். இதானே? ஏ, இததானே சொல்றியா? இதையா? அப்ப என்னடி? என்னடி?
எங்கே இருந்து தொல. உனக்கு ஒரு வேல இல்ல. வீட்ல இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
யாருடி?
ஆளப்பாரு.